இந்த பாடலே ஒரு பாடல் தேவகுலத்தார் பாடிய பாடல், இன்னொன்று வெள்ளிவீதியார் பாடிய பாடல். இரண்டு பாடல்களிலேயும் கடல் பேசப்பட்டிருக்கிறது, வானம் பேசப்பட்டிருக்கிறது, பூமி பேசப்பட்டிருக்கிறது. இரண்டிலேயும் காதல் இருக்கிறது, இரண்டிலேயும் பெண் இருக்கிறாள், தோழி இருக்கிறாள். ஒரு ஆணின் உள்ளமும் ஒரு பெண்ணின் உள்ளமும் கவிதையை ஒப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு தெரிகிறது. குறுந்தொகையிலே ஒரு பாடல், ஒரு தலைவி இயங்குவதாக, காதலனை எண்ணி இயங்குவதாக அமைந்த பாடல், வெள்ளிவீதியார் எழுதிய பாடல். தொடர்ந்து வந்து கொண்டிருந்த தலைவன் நீண்ட நாட்களாக வரவில்லை. அவன் வரவில்லையே, வருவானா வரமாட்டானா என்று தெரியவில்லையே என்று தலைவி இயங்குகிறாள். அப்போது அருகிலே இருந்த தோழி சொல்கிறாள், உனக்கு ஏன் கலக்கம்? வருவார், நிச்சயமாக வருவார். வராவிட்டால் நான் உனக்கு கண்டுபிடித்து தருவேன் என்கிறார். கண்டுபிடிப்பாயா, எப்படி என்று தலைவி கேட்கிறாள். அவள் சொல்லுகிறாள், எங்கே ஏறி போய்விடுவான்? அவன் எங்கே போவான்? வானத்தில் ஏறி போய் விடுவானா? அவனால் முடியுமா? கயிறு கட்டி ஏறுவானா? கடலிலே நடந்து போவானா? இந்த நிலத்திலே குழி தோண்டி கொண்டு உள்ளே போவானா? போக மாட்டான். அவனால் எங்கும் போக முடியாது. நிலந்தொட்டு புகா, வானம் ஏறார், விலங்கு இரு முன்னீர் காலின் செல்லார். நாட்டின் நாட்டின் ஊரின் ஊரின் குடிமுறை குடிமுறை தேரின் கெடுனுற உண்டோ, கெடுனுற உண்டோ உளரோ நம் காதலோரே என்று கேட்கிறார். அவன் வானமேறி போயிருக்க முடியாது, அவன் கடலில் நடந்து போயிருக்க முடியாது, மண்ணுக்குள்ளே குழி தோண்டி போயிருக்க பதுங்கிக் கொள்ள முடியாது. எங்கேயும் இருப்பான். நாடு நாடாக தேடுவேன், ஊர் ஊராக தேடுவேன், தெரு தெருவாக தேடுவேன், ஒவ்வொரு வீடாக புகுந்து தேடுவேன். எங்கேனும் ஒரு இடத்தில் அவன் மாட்டியே தீருவான். அவனை பிடித்து இழுத்து வந்து உன்னிடத்தில் நிறுத்துவேன், கவலைப்படாதே, கண் உறங்கு என்கிறாள். இந்த பாடலை வெள்ளிவீதியார் எழுதியிருக்கிறார். குறுந்தொகையிலே 130வது பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இதே போல ஒரு காட்சி, இதே காதல் காட்சி தான். காதல் காட்சியில் காதல் ஏக்கம். தோழி இயங்குகிறாள் அந்த பாடலில், தோழி இயங்குகிறாள் அந்த குறுந்தொகை பாடலில்.
என்னடி நீண்ட நாட்களாக அவரை காணோம், வருவாரா வரமாட்டாரா என்று தோழி கேட்கிறார். முதல் பாடலிலே, வெள்ளிவீதியார் பாடலிலே தலைவி கலங்குகிறாள், தோழி ஆறுதல் சொல்லுகிறார். இந்த பாடலிலே தோழி கலங்குகிறாள், என்னடி நீண்ட நாட்களாக வரவில்லையே என்று அவள் கேட்கிறாள். அவள் சொல்லுகிறாள், நிச்சயமாக வருவான், நிச்சயமாக வருவான். எப்படி வருவான், எந்த நம்பிக்கையிலே சொல்லுகிறாய் என்று தோழி கேட்கிறாள். தலைவி சொல்லுகிறாள், நான் என் தலைவன் மீது கொண்டிருக்கிற காதல் இருக்கிறதே, அது நிலத்தை விட பெரியது, Bigger than earth. அந்த வானத்தை விட உயர்ந்தது, certainly higher than the sky. நீரினும் ஆழவின்றே, இந்த கடலுடைய ஆழத்தை விட அதிகமான ஆழம் கொண்டது என்னுடைய காதல், more unfathomable than the waters. ஆகையால் வந்து விடுவான். அது மட்டுமல்ல, என்னுடைய காதலை அவன் அறிவான், என்னுடைய காதலின் அகலத்தை அவன் அறிவான், காதலின் ஆழத்தை அறிவான், காதலின் உயரத்தை அறிவான். வானை விட உயர்ந்த காதல், கடலை விட ஆழமான காதல், நிலத்தை விட பெரிய காதல். நீ நீள அகல உயரத்தை பார்த்து புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவனுக்கு அறிவு உண்டு, ஆற்றலும் உண்டு. என் காதல் பெரியது என்பதை அவன் அறிவான். அது மட்டுமல்ல, நானும் அவனை அறிவேன். அவன் எங்கிருந்து திரும்ப வருகிறான்? மலைத்தொடரிலிருந்து வருகிறான். எந்த மலைத்தொடர்? நீலகிரி மலைத்தொடர். குறிஞ்சி மலர்கள் நெருக்கமாக பூத்திருக்கின்ற, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கின்ற கருப்பு வண்ணத்திலே, கருவண்ணத்திலே, நீல வண்ணத்திலே உள்ள தண்டுகளே உள்ள அழகான குறிஞ்சி மலர்கள் பூக்கின்ற நாட்டிலிருந்து வருகின்ற தலைவன் அவன். உனக்கு ஒன்று தெரியுமா? குறிஞ்சி பூ 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் பூக்கும் என்பதாலே அதிலே நிறைய தேன் இருக்கும். அந்த தேனை உண்ட வண்டு இருக்கிறதே, அது மிக உயரமான மரங்களிலே, சந்தன மரங்களிலே கொண்டு போய் அந்த தேன் கூட்டை கட்டும். அந்த தேன் மிக ருசியாக இருக்கும். அவன் யார் தெரியுமா? கருந்தேன். அவன் பெருந்தேன் இழைக்கும் அவன் நட்பது. கருங்கோல் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நானோடு நான் வைத்திருக்கிற நட்பு இருக்கிறதே, அது பற்றி உனக்கு புரியாதடி. நிறைய தேன் இருக்கும், சுவையாக இருக்கும் குறிஞ்சி மலரிலே வந்த தேன். அந்த தேன் அடையை அவன் பார்த்துக் கொண்டிருப்பவன். காதல் என்பது தேன் கூடு என்பதை அவன் அறிவான். அதை கட்டுவது என்பது பெரும்பாடு என்பதை அறிவான். அந்த தேன் சுவையானது என்பதையும் அறிவான். குறிஞ்சி மலரிலே உள்ள தேனை உண்ட வண்டு வேறு ஒரு மலருக்கு செல்லாது என்பது எனக்கு தெரியும், அவனுக்கும் தெரியும். உனக்கு தெரியுமா? சுவையான தேன். என்னிடத்திலே அன்பு காட்டியவன், என்னிடத்திலே இன்பம் சுவைத்தவன் வேறு ஒரு பெண்ணை நிச்சயமாக நாடமாட்டான் என்பதை நான் அறிவேன்.
கருங்கோல் குறிஞ்சிப்பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனுடைய நட்பு என்னுடைய நட்பு. புரிகிறதா உனக்கு? இந்த லவ், என்னுடைய காதல் இருக்கிறதே, love, this love for this man of a mountain slope where bees makes rich honey from the flowers of Kurinji that has such a black stalk என்று சொல்லி வருவார், நிச்சயமாக வருவார் என்ற உறுதிமொழியை தோழிக்கு தலைவி தெரிவதாக அமைத்திருக்கிற பாடல் தேவகுலத்தார் எழுதிய பாடல். இது குறுந்தொகையிலேயே மூன்றாவது பாடலாக அமைந்திருக்கிறது. இரண்டு பாடல்களிலேயும் கடல் பேசப்பட்டிருக்கிறது, வானம் பேசப்பட்டிருக்கிறது, பூமி பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த காதலர்களுடைய தளம் வேறு வேறு தளத்திலிருந்து பாடுகிறார்கள். ஆனால் அவருடைய காதல் களம் ஒன்றாக இருக்கிறது. இந்த பாடலே ஒரு பாடல் தேவகுலத்தார் பாடிய பாடல், இன்னொன்று வெள்ளிவீதியார் பாடிய பாடல், ஒன்று ஆண்பார் புலவர் பாடிய பாடல், இன்னொன்று பெண்பார் புலவர் பாடிய பாடல். இரண்டிலேயும் காதல் இருக்கிறது, இரண்டிலேயும் பெண் இருக்கிறாள், தோழி இருக்கிறாள். அந்த கதையினுடைய கரு இருக்கிறது. நிலம், நீர், வான் எல்லாம் ஒன்றாக இருந்தாலும் கூட இந்த கவிதையிலே ஆழ்ந்து படிக்கின்ற பொழுது ஒரு ஆணின் உள்ளமும் ஒரு பெண்ணின் உள்ளமும் கவிஞர்களுடைய கவிதையை ஒப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு தெரிகிறது. அதை நான் மிகுந்து ரசித்தேன், மிகவும் ரசித்தேன். அதை தங்களிடத்தை பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.